நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்திய தேசிய இயக்கம், ஸோ அந்த டாப்பிக்லேருந்து ஒரு முப்பது கொஷின் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறில் புனித ஜார்ஜ் கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆரிய பாஷ்யம். ஸோ அவங்க தான் வந்து ஏற்றிருப்பாங்க, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறில் வந்து ஜவஹர்லால் நேரு வந்து ராவி நதிக்கரையில் வந்து தேசிய கொடியை வந்து ஏற்றிருப்பார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ராவி நதிக்கரை ஜவஹர்லால் நேரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறு புனித ஜார்ஜ் கோட்டையில் வந்து ஆரிய பாஷ்யம் தேசிய கொடி வந்து ஏற்றிருப்பாங்க. இந்த ரெண்டு கொஷின் பார்த்தீங்கன்னா ஸோ அடிக்கடி வந்து எக்ஸாம்ஸில் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின் பாருங்கள். ஸோ தென்னிந்திய நல உரிமை சங்கம் நடத்திய பத்திரிகைகள் அதில் வந்து எது தவறானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸோ தமிழ் பத்திரிகை பார்த்தீங்கன்னா திராவிடன், சரிங்களா? ஜஸ்டிஸ் பார்த்தீங்கன்னா ஆங்கில பத்திரிகை. ஸோ ஆந்திர பிரகாசிகா பார்த்தீங்கன்னா தெலுங்கு பத்திரிகை. இதில் பார்த்தீங்கன்னா சுதேச மித்திரன் வந்து ஸோ இதுக்கும் அதுக்கும் வந்து சம்மதமே கிடையாது. ஸோ இதில் வந்து எது தவறுன்னு பார்த்தீங்கன்னா சுதேச மித்திரன். ஸோ அடுத்து பாருங்கள், சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யார் அமைச்சிருப்பாங்கன்னா டி பிரகாசம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நாகேஸ்வர ராவ். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து அமைச்சிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கூட்டத்தில் முதல் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம் அவர் தான் வந்து கொண்டு வந்திருப்பார். ஸோ இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கூட்டம் வந்து எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் வந்து நடந்திருக்கும். ஸோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில் வந்து நடந்திருக்கும். ஸோ அதில் வந்து எத்தனை பேர் வந்து கலந்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் வந்து ஸோ அந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்றிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். டேஷில் வரிகடா இயக்கம் ஒன்று நடைபெற்றது. ஸோ எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் வந்து நடந்திருக்கும். ஸோ வரிகடா இயக்கத்தை வந்து யார் கொண்டு வந்தா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ காந்தி தான் வந்து கொண்டு வந்திருப்பார். ஸோ அது வந்து எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து அந்த வரிகடா இயக்கம் வந்து காந்தி வந்து ஸோ கொண்டு வந்திருப்பார். ஸோ தமிழ்நாட்டில் வந்து எங்கே நடந்துச்சுன்னா தஞ்சாவூரில் வந்து நடந்திருக்கும். அடுத்து பாருங்கள். ஸோ மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து யார் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜார்ஜ் ஜோசப். ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து தன்னாட்சி இயக்கத்தை வந்து தொடங்கி வச்சிருப்பார். அடுத்து பாருங்கள். சென்னை மா மகாஜன சபையின் முதல் தலைவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பி ரங்கையா, சரிங்களா? முதல் செயலாளர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆனந்த சார்லோ. ஸோ முதல் தலைவர் வந்து பி ரங்கையா. சென்னை மகாஜன சபை வந்து எப்போ தோன்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் வந்து உருவாக்கியிருப்பாங்க.
சென்னை வாசிகள் சங்கத்தையும் சென்னை மகாஜன சபையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. சென்னை வாசிகள் சங்கம் வந்து கஜலூர் நரசிம்ம ரெட்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீனிவாச பிள்ளை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் வந்து உருவாக்கியிருப்பாங்க. சென்னை மகாஜன சபையை வந்து இவங்க ரெண்டு பேரும் உருவாக்கியிருப்பாங்க. ரங்கையாவும் ஆனந்தாச்சாரும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் வந்து உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், சென்னையில் யார் தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு ஒன்று உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து சத்தியமூர்த்தி. ஸோ அவருடைய தலைமையில் தான் வந்து உருவாக்கியிருப்பாங்க. இந்த சத்தியமூர்த்தி வந்து ஸோ எங்கு பிறந்தார், அவருடைய சொந்த ஊர் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ எங்கே பிறந்தார்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து பிறந்திருப்பார். அடுத்து பாருங்கள், நீல் சிலை அகற்றும் போராட்டத்திற்கு தலைமை ஏற்றவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா சோமயாஜுலு. ஸோ அவங்க தான் வந்து தலைமை ஏற்றிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் பாரத மாதா சங்கம் எனும் ரகசிய அமைப்பை உருவாக்கியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நீலகண்ட பிரம்மச்சாரி. ஸோ அவர் தான் வந்து உருவாக்கியிருப்பார். சரிங்களா? இந்த சங்கத்தில் தான் வந்து வாஞ்சிநாதன் வந்து உறுப்பினராக வந்து இருந்திருப்பார். ஸோ இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஸோ நீதி கட்சியின் முதலாவது முதலமைச்சர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஏ சுப்புராயலு. சரிங்களா? நீதி கட்சி பார்த்தீங்கன்னா ஸோ எப்போது ஆட்சி முதல்ல அமைச்சிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து ஆட்சி அமைச்சிருக்கோம். அவருடைய முதல் முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஏ சுப்புராயலு. சுப்புராயலையும் சுப்புராயனும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஸோ நியூ இந்தியா என்ற செய்தித்தாளை தொடங்கியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். ஸோ அவங்க தான் வந்து தொடங்கியிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், சென்னை உயர் நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதி டி முத்துசாமி நியமனம் செய்யப்பட்ட ஆண்டு வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு. அடுத்து பாருங்கள், சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு. சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை வந்து யார் வந்து தொடங்கினா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வ உ சி அவர் தான் வந்து தொடங்கியிருப்பார். அடுத்து பாருங்கள், ஸோ இந்திய தேசிய காங்கிரஸின் மூணாவது மாநாடு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் எங்கே நடைபெற்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து நடந்திருக்கும். முதல் மாநாடு பார்த்தீங்கன்னா கல்க சாரி பம்பாயில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் வந்து நடந்திருக்கும். ஸோ இரண்டாவது மாநாடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு கல்கத்தாவில் வந்து நடந்திருக்கும். மூன்றாவது மூ மாநாடு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் வந்து நடந்திருக்கும். இந்த மூணு மாநாட்டுக்கும் வந்து யார் வந்து தலைமை ஏற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்து பாருங்கள், ஸோ வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு வந்து கேட்குறாங்க. பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டில் வந்து வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் வந்து நிறைவேற்றிருப்பாங்க. இது எதுக்காக வந்து காந்தி வந்து தொடங்கியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இரண்டாம் உலகப் போரின் அப்போ இரண்டாம் உலகப் போர் நட நடந்துகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து அந்த போரை கையாளுறதுக்கு வந்து ஸோ அறிக்கைகள் வந்து கொடுத்துருப்பாங்க, அறிவுரைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த அறிக்கைகள் அந்த அறிவுரைகள்லாம் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கும். சரிங்களா? அந்த கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து இந்தியா வரப்போ அதை ரீசன் காட்டி நம்ம காந்தி வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை வந்து தொடங்கியிருப்பார். அடுத்து பாருங்கள், ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது பார்த்திங்கன்னா அன்னி பெசன்ட். அப்புறம் வந்து இதில் வந்து முக்கியமானது வந்து இன்னொன்று வந்து என்ன சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்திய தேசிய காங்கிரஸின் இந்த மாநாட்டிற்கு தலைமை வகித்த முதல் பெண் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம், அன்னி பெசன்ட். முதல் இந்திய பெண் தலைவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா சரோஜினி நாயுடு. அடுத்து பாருங்கள், ஸோ தவறான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து எது தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சன்னியாசிகள் சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் வந்து தவறு. ஸோ எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் வந்து தொடங்கியிருப்பாங்க. ஸோ அடுத்த பாயிண்ட் பாருங்க, தி இந்து என்னும் செய்தி பத்திரிகை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது, அது சரியாக இருக்குது. சுதேசி மித்திரன் வந்து எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து தொடங்கியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரக நினைவுச்சின்னம் அமைக்கப்பட்டுள்ள இடம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வேதாரண்யம். தமிழ்நாட்டில் வந்து யார் அந்த உப்பு சத்தியாகிரகத்தை வந்து நடத்தினா பார்த்தீங்கன்னா ராஜாஜி தான் வந்து நடத்தியிருப்பார். ஸோ அவர் தான் வந்து அப்போ வந்து காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருந்திருப்பார். அடுத்து பாருங்கள், ஸோ தென்னிந்திய நல உரிமை சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஸோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபது. நீதி கட்சி இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஸோ பள்ளிகளில் இந்தி மொழி கட்டாயமாக அறிமு அறிமுகப்படுத்தியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ராஜாஜி தான் வந்து ஸோ பள்ளிகளில் வந்து இந்தி மொழி கட்டாயமாக வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். ஸோ இதுக்காக தான் வந்து பெரியார் வந்து ஸோ இந்தி எதிர்ப்பு போராட்டம்லாம் வந்து நடத்தியிருப்பார். ஸோ அடுத்து பாருங்கள், இந்தி எதிர்ப்பு மாநாடு ஒன்றினை பெரியார் நடத்திய இடம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எங்கே நடத்தியிருப்பாருன்னா சேலத்தில் வந்து நடத்தியிருப்பார். அதுவே வந்து அறிஞர் அண்ணா வந்து இந்தி எதிர்ப்பு மாநாட்டை வந்து எங்கே நடத்தினார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஸோ அது வந்து காஞ்சிபுரம். ஸோ ரெண்டுத்தையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. அடுத்து பாருங்கள், முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா யாகூப் ஹாசன். ஸோ அவர் தான் வந்து நிறுவியிருப்பார். அடுத்து பாருங்கள், ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நீதி கட்சி தொண்ணூத்தெட்டு இடங்களில் எத்தனை இடங்களில் வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு இடங்களில் வந்து ஸோ வெற்றி பெற்றிருப்பாங்க.
அடுத்து பாருங்கள், எங்கே நடைபெற்ற மாநாட்டில் பெரியார் பிராமணர் அல்லாதாருக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும் எனும் கோரிக்கையை முன்வைத்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம். ஸோ எப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றியிருப்பார். இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்துக்கு வந்து அவர் காஞ்சிபுரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் வந்து ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றிருப்பார். அடுத்து பாருங்கள், ரவுலட் சட்ட போராட்டத்தின் போது தமிழகத்தில் தொடங்கப்பட்ட சபை வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா சென்னை சத்தியாகிரக சபை. அடுத்து பாருங்கள், ஸோ யாருடைய முயற்சியினால் ஜமீன்தார்களின் பகுதிகளைச் சேர்ந்த குத்தகைக்காரர்களின் நிலை குறித்து விசாரணை செய்ய விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் டி பிரகாசம். அடுத்து பாருங்கள், இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கூட்டத்தில் கலந்து கொண்ட பிரதிநிதிகளின் எண்ணிக்கை வந்து எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு. அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு முழுமையான சுதந்திரமே தனது தனது என அறிவித்த மாநாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சென்னை. இந்த சென்னை மாநாட்டில் தான் வந்து முழுமையான சுதந்திரமே தனது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ எந்த வருஷம்னு பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அடுத்து பாருங்க, ஸோ கோவில் நுழைவு அங்கீகார இழப்பீடு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு வந்து கேட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஸோ அவ்வளோதான் வந்து முடிஞ்சு. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.